ஒரு நல்ல நிறுவனத்தில் ஒரு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டெல்பி டிவிஎஸ் டெக்னாலஜிஸ் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் இருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பை உடனடியாக பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா அசம்பிளி ஒர்க்கில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கணும்னா என்ன படிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த வருடத்தில் படித்து முடித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கும் படித்து முடித்த ஆண்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நேப்ஸ் ட்ரைனிங்காக ஆட்கள் எடுக்கப்படுது. இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா, அதாவது டேக் ஹோம் சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்துலேருந்து பத்தொம்போதாயிரம் வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியே இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் எவ்வளோ சம்பளம் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தாச்சு. என்னென்ன பெனிஃபிட் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் பேருந்து வசதிகள் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து திருவள்ளூர் போகிற ரோட்டில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் இன்னும் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு தகவலை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு பாருங்கள். சூட்டபுளாக இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thank you friends.